அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்லியில் முகாமிட்டுள்ள OPS அதிமுகவோடு இணைகிறாரா, தனி கட்சி தொடங்குகிறாரா? அமித்ஷாவோடு ஆலோசனை. OPS அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவை நடத்தி வருகிறார். சமீபத்தில் அவரது அணியின் சார்பில் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரையிலும் நாங்கள் கெடு விதிக்கின்றோம், அதற்குள்ளாக எங்களை அனைவரையும் அதிமுகவில் மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இணைக்கவில்லை என்றால் இந்த தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்பது ஒரு கழகமாக உருவெடுக்கும். டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முறைப்படி நாங்கள் ஒரு கட்சியாக எங்களது குழுவை மாற்றுவோம் என ஓபிஎஸும் அவரது தளபதியான வைத்தியலிங்கம் அவர்களும் கூறியிருந்தார்கள். இதன் பின்பு OPS அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும், மத்திய அரசு சார்பிடமிருந்து அவருக்கு அழைப்பு வந்ததாகவும், கோயம்புத்தூரிலிருந்து கொச்சின் சென்று கொச்சினிலிருந்து டெல்லிக்கு சென்று இரண்டு நாட்களாக அங்கு முகாமிட்டு இருப்பதாகவும், முன்னதாக OPS அவர்கள் அமித்ஷாவோடு இருபது நிமிடம் ஆலோசனை செய்தார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இன்றும் அவர் டெல்லியிலேயே தங்கியுள்ளார், இன்றும் ஆலோசனையை நடத்த திட்டமிட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான சுப்புரத்தினம் அவர்கள் கூறும்பொழுது, OPS மத்திய அரசின் அழைப்பின் பேரில் தான் டெல்லிக்கு சென்றுள்ளார். அங்கு தனி கட்சி தொடங்குவதா, அப்படி இல்லை என்றால் அதிமுகவோடு இணைப்பதா என்று குறித்த ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் மத்திய பாஜக அரசு OPS தனி கட்சியை தொடங்குவதற்கு முன்பாக அவரோடு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்த திட்டமிட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் தான் OPS டெல்லிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு இருபது நிமிடம் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிமுகவில் அவர்களை இணைக்க வேண்டும், மீண்டும் அவர்களுக்கு பதவி வழங்க வேண்டும். அப்படி அதிமுகவில் அவர்களை இணைத்துக் கொள்ளாத பட்சத்தில் OPS அவர்கள் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகம் என்ற கட்சியை தொடங்க திட்டமிட்டிருப்பதாகவும், மேலும் அதிமுக அம்மா முன்னேற்றக் கழகம் என்ற இரு பெயரை அவர் முன்மொழிந்திருப்பதாகவும், இந்த இரு பெயர்களில் ஏதாவது ஒரு பெயரை வைத்து கட்சியை தொடங்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அமித்ஷா அவர்கள் நீங்கள் தனி கட்சியை தொடங்கினாலும் சரி அல்லது அதிமுகவில் இணைப்பதாக இருந்தாலும் சரி NDA கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்ற உத்தரவாதத்தை ஓபிஎஸ்ஸிடம் பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியிடம் இது குறித்து மத்திய அரசின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக படுவீக்காக இருந்து வருகிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் திமுகவை வீழ்த்த முடியும். அதை நாங்கள் பலமுறை கூறி வருகிறோம். எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்பி இந்த தேர்தலை சந்திப்பது புதைக்குழியில் விழுவதற்கு சமமானது.
ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை நம்பித்தான் நாம் களமிறங்கினோம். ஆனால் திமுக வெற்றி பெற்று விட்டது. அதிமுக இரண்டாவது இடத்தை பெற்றது. எனவே அதிமுகவை ஒருங்கிணைத்தே ஆக வேண்டும். டெல்டா தென் தமிழகத்தில் அதிமுகவிற்கு செல்வாக்கு இல்லை. கொங்கு மண்டலத்தில் வைத்துள்ள செல்வாக்கை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த தேர்தலில் போட்டியிட முடியாது. மேலும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து விலகிவிட்டார். எனவே அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும். கொங்கு மண்டலத்தில் மட்டுமே அதிமுக வலிமையாக உள்ளது. டெல்டா தென் தமிழகத்தில் அதிமுக வலிமையாக இல்லை. அதை பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே கண்கூடாக பார்த்துவிட்டோம். இதை மனதில் வைத்து மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். OPS, சசிகலா, ttv Dinakaran போன்றவர்களை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். மேலும் செங்கோட்டையனை நாம் ஏற்கனவே இழந்துவிட்டோம். தற்பொழுது செங்கோட்டையனால் கொங்கு மண்டலத்திலும் ஆபத்து வந்துள்ளது. இதனை உணர்ந்து நீங்கள் வரும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை, சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து ஒருங்கிணைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ளுங்கள் என ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி வழக்கம் போன்று எந்த விதமான உத்தரவாதத்தையும் மத்திய அரசுக்கு அளிக்கவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லப்பட்டு வருகிறது. OPS புதுக்கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை OPS புதிய கட்சியை தொடங்கினால் அந்த கட்சியை பதிவு செய்வதற்காகத்தான் டெல்லியில் முகாமிட்டிருப்பதாகவும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.